வணக்கம். கருப்பட்டி உடலுக்கு தீங்கு தரும் வெள்ளை ஜீனியை தவிர்த்துவிட்டு பனங்கருப்பட்டியை பயன்படுத்தினால் சர்க்கரை நோய் மற்றும் பல நோய்களிலிருந்து விடுபடலாம். உணவே மருந்து என்பதற்கு ஏற்ப பனங்கருப்பட்டியில் பல மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. பனங்கருப்பட்டியில் இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின் பி மற்றும் அமினோ அமிலங்கள் போன்றவை நிறைந்துள்ளது. இவை உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஜீனிக்கு பதிலாக பனங்கருப்பட்டியை பயன்படுத்தி வந்தால் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கலாம். பருவமடைந்த பெண்கள் மற்றும் பிரசவித்த பெண்கள் கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து உளுத்தங்களி செய்து சாப்பிட்டால் கருப்பை பலம் பெறும், இடுப்பு எலும்புகள் பலம் பெறும். நாள்பட்ட சளி, வறட்டு இருமல் உள்ளவர்கள் குப்பை மேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் தீர்வு கிடைக்கும். காபி டீயில் ஜீனிக்கு பதிலாக கருப்பட்டியை போட்டு குடிக்கலாம். இதனால் உடலில் சேரும் சர்க்கரையின் அளவு ஜீனியை விட பாதிக்கும் குறைவாகவே இருக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கும். சர்க்கரை பொங்கலில் வெல்லத்திற்கு பதிலாக கருப்பட்டியை பயன்படுத்தலாம். இதில் கால்சியம் அதிகம் இருப்பதால் பற்களும் எலும்புகளும் பலம் பெறும். சுக்கு மிளகு கலந்து கருப்பட்டியை குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பிட்டால் பால் நன்றாக சுரக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.